உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகில் கோவில்பட்டி செல்லும் வழியில் அமைந்துள்ள வெம்பக்கோட்டையில் வந்து VM பட்டாசு கடை வந்து அமைந்துள்ளது. இந்த கடையில் வந்து பல விதமான ரகமான அனைத்து விதமான பட்டாசு வகைகள் வந்து இருக்கின்றது. இந்த கடையில் வந்து வருகின்ற தீபாவளி பண்டிகையாக இருக்கட்டும், ஒவ்வொரு கிராமங்கள் தோறும் கோவில் திருவிழாக்களாக இருக்கட்டும், சுப முகூர்த்த விழாக்களாக இருக்கட்டும், அனைத்திற்கும் வந்து உங்களுக்கு விருப்பத்திற்கு ஏற்றாற் போல பட்டாசு வகைகள் வந்து இங்கே இருக்கின்றது. சிறுவர்களுக்கும் வந்து இது அனைத்து வகையான சிறுவர்களுக்கும் வந்து பயன்படக்கூடிய பட்டாசு வகைகளும், பெரியவர்களும் பயன்படுத்தக்கூடிய, இளைஞர்களும் பயன்படுத்தக்கூடிய பட்டாசு வகைகளும் இருக்கின்றது. குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டிற்கான பட்டாசு வகைகளில் வந்து சிவப்பு பச்சை பேப்பர் வெடி, அது ஒரு பலவிதமான கலர் பேப்பர் வெடிகள், 240 சாட்டு வெடி, ஜல்லிக்கட்டு பேப்பர் வெடி, பெரிய வான வெடி, 1 கிலோ பேப்பர் வெடி, விசில் ராக்கெட் வெடி, அதே போல் கலர் பீகாக் வெடி, டிஜிட்டல் பாமர் வெடி, இப்படி நிறைய எண்ணற்ற வெடிகள் வந்து நிறைய இருக்குது. இங்கே வந்து விதவிதமான வெடிகள் வந்து அங்கே வச்சிருக்கிறாங்க. அது நமக்கு எந்த அளவுக்கு வந்து நமக்கு தேவையோ, என்னென்ன ரகமான வெடிகள் வந்து தேவையோ வந்து அதை வந்து அந்த கடையில் வந்து VM பட்டாசு கடையில் வந்து நம்ம வாங்கி கொள்ளலாம். இங்கே வந்து பலவிதமான எண்ணற்ற பட்டாசு வகைகள் வந்து உள்ளது. நீங்கள் நேரடியாக அந்த கடைக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் அனைத்து விதமான பட்டாசு பொருள்களையும் நம்ம வந்து தேவையான பட்டாசுகளை வந்து வாங்கி கொள்ளலாம். இந்த கடையினுடைய அந்த கடையில் வந்து என்னென்ன பட்டாசுகள் இருக்கிறது என்பதை வந்து இந்த தெளிவாக வந்து நீங்களே இந்த வீடியோவிலையும் நாங்கள் கொடுத்துருக்குறோம். நீங்கள் உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் வண்ணத்தில் வந்து நீங்கள் VM பட்டாசு கடை அந்த சிவகாசி வெம்பக்கோட்டையில் இருக்கிற அவர்களுடைய அந்த கடையினுடைய உரிமையாளர் ஃபோன் நம்பர் இல்லை சேல்ஸ்மேன் அவர்களுடைய ஃபோன் நம்பர் எல்லாமே வந்து இதை கொடுத்துருக்கு. இந்த நம்பரை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுக்கு எந்த விதமான பட்டாசுகள் தேவைப்படுகின்றதோ அதை வந்து அவர்களிடத்தில் வந்து ஃபோன் மூலமாக, கைபேசி மூலமாக, அலைபேசி மூலமாக நீங்கள் தொடர்பு கொண்டு அவர்களிடத்தில் உங்களுக்கு தேவையான பட்டாசுகளை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அப்படி வந்து அந்த கடையில் வந்து VM அந்த பட்டாசு கடையில் வந்து இருக்குது. நீங்கள் இந்த நம்ம ஐராவதம் மீடியாவில் வந்து பார்த்துட்டு அவங்கள தொடர்பு கொள்கிறவர்களுக்கு வந்து அவங்க வந்து டிஸ்கவுண்ட்டு உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட்டு பண்ணியும் கொடுக்குறாங்க. நாங்கள் இந்த ஃபோன் நம்பர் மூலமாக உங்களை காண்டாக்ட் பண்ணோம் அப்படின்றது வந்து நீங்கள் எடுத்து சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்பாங்க. மற்ற கடைகளை விட இந்த கடையில் வந்து நேரடியாக அங்கே வந்து நேரடியாகவே வந்து அந்த தயாரிக்கும் இடத்துலேருந்து நேரடியாக வந்து அது கிடைக்கிறதுனால உங்களுக்கு வந்து குறைந்த விலையில் வந்து தரமான வெடிகளை வந்து ஒரு பட்டாசுகளை வந்து உங்களுக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளை வந்து அங்கே உருவாக்கியிருக்கிறாங்க. அதாவது விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே உள்ள வெம்பக்கோட்டையில் VM பட்டாசு கடை வந்து அங்கே அமைந்திருக்குது. அது மெயின் ரோட்லேயே இருக்குது. அதை நீங்கள் அழகாக வந்து அதை எளிமையாக போய் அதை பார்த்து கொண்டு நீங்கள் வாங்கிக்கிறலாம். இந்த தீபாவளி பண்டிகைகளுக்கு கூட நீங்கள் ஆர்டர் போட்டிருந்தாலும் கூட மொத்தமாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். மொத்தமாக எடுத்துக்கலாம், சில்லறையாகவும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் ஆர்டர் பண்ணீங்கன்னா ஆர்டரின் பேரில் வந்து உங்கள் அட்ரஸை கொடுத்துட்டீங்கன்னா உங்கள் அட்ரஸுக்கு எந்த இடத்துக்கு தேவையோ அந்த இடத்துக்கே வந்து உங்களுக்கு வந்து அந்த பொருளை வந்து அனுப்பி வைக்கக்கூடிய ஒரு சூழலையும் வந்து அவங்க செய்வாங்க. அதற்கான ஒரு சூழலை வந்து அங்கே வழிவகுத்திருக்கிறாங்க. கண்டிப்பாக நீங்கள் ஆர்டரின் பேரிலேயோ இல்லை நேரடியாகவோ சென்று வந்து உங்களுக்கு தேர்வான உங்களுக்கு பிடித்த பட்டாசுகளை வந்து நீங்கள் வாங்கி கொண்டு தீபாவளி பண்டிகையாக இருக்கட்டும், கோவில் திருவிழாக்கள் இருக்கட்டும், உற்சாகமான ஒரு கொண்டாட்டங்களை வழிபாடு செய்வதற்கு, கோயில் திருவிழாக்கள் வழிபாடு செய்வதற்கு நீங்கள் வந்து இந்த பட்டாசுகளை பயன்படுத்துவதற்கு வந்து சிறப்பான ஒரு தரமான பட்டாசுகளை வந்து VM பட்டாசு கடை வந்து உங்களுக்கு வந்து தயாரான நிலையில் இருக்கின்றது. இதை நீங்கள் பயணித்து அதில் பொருள்களை வாங்கி கொண்டு பயனடையுமாறு உங்களை அன்புடன் வேண்டுகோள் வைக்கப்படுகின்றது. IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமல்லர்.